வணக்கம். ஏழாம் வகுப்பு பருவம் இரண்டில் வடிவியல் மேற்சிந்தனை கணக்குகள் பயிற்சிகள்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சு. இந்த மேற்சிந்தனை கணக்குகளில் பக்க எண் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு பக்க எண் தொண்ணூற்றி மூணுலேயும் தொண்ணூற்றி நாலில் உள்ள கணக்குகளை பார்ப்போம். இப்போ பதினொன்றாவது கணக்கு பார்ப்போம். இந்த கணக்குகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போட்டித் தேர்வுகள்லாம் அதிகமாக கிடைக்கும், போட்டித் தேர்வுகள்லாம் அதிகமாக காணப்படும். அதனால் டீட்டெயிலாக பார்க்கறதுக்காக தான் இப்போ தனித்தனியாக எழுதியிருக்கோம். படத்தில் B D B D is equal to B C, B D is equal to B C எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. அதனால் பக்கங்கள் இரண்டும் சமம் எனில் கோணங்களும் சமம், அதனால் ஏற்படும் கோணங்களும் சமம். அப்போது நம்ம என்னது, இது என்ன கோணமோ அதே கோணம் தான் இங்கே டி என்ற கோணமும் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு, இந்த நேர்கோட்டில் ஒரு ஒரு கோணம் வந்து நூற்றி பதினஞ்சு டிகிரி. இதனுடைய மிகை நிரப்பு கோணம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நூற்றி முப்பத்தி நூற்றி பதினஞ்சு டிகிரி போயிடுச்சுன்னா அறுபத்தஞ்சு டிகிரி. நூற்றி பதினஞ்சு இந்த சின்ற இடத்துல நூற்றி பதினஞ்சு, இது ஃபுல்லாக நூற்றி எண்பது. ஏன்னா நேர்கோணம் வந்து நூற்றி எண்பது, அதில் நூற்றி பதினஞ்சு போயிடுச்சுன்னா இந்த கோணமானது, அதாவது சியினுடைய உட்கோணமானது அறுபத்தஞ்சு டிகிரி வந்துடும். இப்போ சி அறுபத்தஞ்சு டிகிரின்னா டி எவ்வளோ வரும்? ஏன்னா அது பக்கங்கள் சமம்னு சொல்லியிருக்கேன். அதனால சி அறுபத்தஞ்சுன்னா டியும் அறுபத்தஞ்சு டிகிரி தான். இப்போ மேலே வாங்க. இப்போ இந்த டி வந்து அறுபத்தஞ்சுன்னா, இந்த டி என்ற கோணம் அறுபத்தஞ்சுன்னா அதனால் ஏற்படும் உட்கோணங்கள் ரெண்டும் சமம். முப்பது டிகிரியும் முப்பத்தஞ்சு டிகிரியும், அதாவது இந்த அறுபத்தஞ்சு டிகிரிக்கு சமப்படுத்தணும். நம்மளுக்கு முப்பது இங்கே தெரியாது, அதனால முப்பத்தஞ்சு டிகிரியும் எதை கூட்டினா அறுபத்தஞ்சு டிகிரி வரும்? இப்போ முப்பத்தஞ்சு கூட எதை கூட்டினா அறுபத்தஞ்சு வரும்? முப்பது டிகிரி. எனவே இப்போ இந்த முப்பத்தஞ்சு கூட எக்ஸை கூட்டும் பொழுது நம்மளுக்கு அறுபத்தஞ்சு டிகிரி வருது. அப்போ அதன் அடிப்ப அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸுக்கு வேல்யூ என்னது? முப்பது டிகிரி. இது வந்து போட்டித் தேர்வுகளில் கேட்பாங்க, மிக ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஒரே ஒரு ரூல் தான், பக்கங்கள் சமமெனில் கோணங்கள் சமம். இந்த இருசம பக்கம் முக்கோணத்தில் ரெண்டு கோணமும் சமமாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி ஒன் எயிட்டி டிகிரி இதை கொண்டு வந்துடணும். இதை பேஸ் பண்ணி இந்த கோணம் கண்டுபிடிச்ச பிறகு நம்ம என்ன செய்யலாம், இந்த டி என்ற வெளிக்கோணத்தினுடைய சமகோணம் வந்து இந்த ஏ என்ற ஆங்கிளுக்கும் இந்த பி என்ற ஆங்கிளுக்கும் சமமாக இருக்கும். இது அறுபத்தஞ்சு டிகிரின்னா இந்த அறுபத்தஞ்சுலேருந்து இந்த முப்பத்தஞ்சை கழிச்சிடணும். ஏன்னா இந்த ரெண்டு கோணங்களுடைய கூடுதல் இந்த ஆங்கிள் டிக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுதான் matter. Okay children, see the twelfth question. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எக்ஸின் மதிப்பை காண்க. இந்த படம் படத்தெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். படம் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எளிமையான முறையில் அப்ரோச் பண்ணும்பொழுது நம்ம விடை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எல் என்ற உச்சிக்கோணம் எம் எல் எம் என், இங்கே கே இருக்கு.
K M N. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கொண்டு போகிறோம்னா இந்த ட்ரையாங்கிளை பார்ப்போம். இந்த ட்ரையாங்கிளில் முப்பது டிகிரி இது, இது இருபத்தாறு டிகிரி. ஒரு முக்கோணத்தின் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. இந்த முப்பதையும் இருபத்தாறையும் கூட்டுங்க. கூட்டிட்டு நூற்றி எண்பதுலேருந்து கழிச்சிடுங்க. இந்த முப்பதையும் இருபத்தாறையும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தாறு வருது இல்லையா? இந்த ஐம்பத்தாறை நூற்றி எண்பதுலேருந்து கழிச்சிடணும். நூற்றி எண்பதுலேருந்து கழிச்சிடணும். ஐம்பத்தாறை கழிச்சிட்டிங்கனாக்கா ஐம்பத்தாறை கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? நூற்றி இருபத்தி நாலு டிகிரி. இந்த உள்கோணம் கண்டுபிடிச்சாச்சு. இந்த உள்கோணம் கண்டுபிடிச்சிட்டாக்கா நம்ம என்ன கேட்குறாங்க? எக்ஸ் என்ற கோணம் தான் கேட்குறாங்க. இது வந்து நூற்றி இருபத்தி நாலுனா இங்கே ஏற்படுகின்ற கோணம் நூற்றி எண்பது டிகிரி. இந்த நூற்றி எண்பதுலேருந்து மீதியை கழிச்சிட்டா இந்த பக்கம் வந்து ஐம்பத்தாறு டிகிரி கிடைச்சிடும். இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் என்ற கோணத்துக்கு இந்த ஐம்பத்தி எட்டு டிகிரியும் இந்த ஐம்பத்தி ஆறு டிகிரியும் சமம். அப்போ இந்த ஐம்பத்தி எட்டையும் ஐம்பத்தி ஆறையும் கூட்டினீங்கன்னா எக்ஸ் என்ற கோணத்துக்கு வேல்யூ கிடைச்சிடும். ஐம்பத்தி ஆறையும் ஐம்பத்தி எட்டையும் கூட்டுங்க, நூற்றி பதினாலு டிகிரி. ரொம்ப எளிமையாக கொண்டு போகலாம். முதல்ல படத்தை பார்த்து மிரளவே கூடாது. எதை கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பார்த்துடணும். பார்த்துட்டு ஒவ்வொரு முக்கோணமாக அந்த கோணத்தை சால்வ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸோடைய வேல்யூ ஒன் ஃபோர்டீன் டிகிரி. அடுத்தது தேர்ட் சம் பாருங்கள். இதில் எக்ஸையும் கேட்டிருக்காங்க, ஒய்யும் கேட்டிருக்காங்க. இதே தான் இந்த ஏ என்ற புள்ளியில் ஒன் எயிட்டி டிகிரி ஃபார்ம் ஆகும். அப்போ சிக்ஸ்டி டூவை லெஸ் பண்ணிட்டும் போது ஒன் எயிட்டியில் சிக்ஸ்டி டூவை லெஸ் பண்ணிட்டா ஒய் என்ற கோணம் கிடச்சிடும். ஒய் என்ற கோணம் கிடைச்ச உடனே இது ஒரு ட்ரையாங்கிளாக நம்ம அசியூம் பண்ணிக்கும் பொழுது நம்ம எக்ஸ் வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். அந்த மெத்தட்லையும் போடலாம். அல்லது இந்த அறுபத்தி ரெண்டு டிகிரிக்கு இந்த ரெண்டு கோணத்தையும் சமப்படுத்திக்கலாம். இருபத்தெட்டும் எக்ஸும் சேர்ந்தது அறுபத்தி ரெண்டு. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னன்னாக்கா அறுபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டை கழிச்சிட்டிங்கன்னா முப்பத்தி நாலு டிகிரி ஈஸியாக வந்துடும். இந்த புள்ளியில் வச்சியும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணி அதை கொண்டு போகலாம். இன்னொரு மெத்தடில் இந்த அறுபத்தி ரெண்டு டிகிரியை இதுக்கு ஈக்குவல் பண்ணி ஈஸியாக கொண்டு போகலாம். Thank you children.